Oh, is this one?
அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். பரங்கியனுக்கு சிவகங்கை பணிய வேண்டுமா? எங்களை அண்டி பிழைக்க வந்தவன் நீ. உன்னிடம் நாங்கள் அடிபணிவதா? ஒரு காலம் நடக்காது. உன் ஆணைக்கு அடங்கி கிடப்பதற்கு ஆமை அல்ல நான். சீறு கொண்டு எழும் சிறுத்தை, போரிலே புலி, வீரம் என்ற சொல்லை மட்டுமே அறிந்தவள் நான். வாளெடுத்தால் இவ்வையகம் கலங்கும். எங்களுக்குள் கலகம் கற்பிக்கும் கலகக்காரனே, உன்னையும் உன் குள்ளநரி கூட்டத்தையும் வெட்டி சாய்ப்பேன். உன் அங்கங்களை பிளந்தெறிவேன். உன் போன்ற நாசக்காரர்களின் உதிரம் கூட இந்த மண்ணில் விழவிட மாட்டேன். இது சத்தியம். அஞ்சா நெஞ்சம் கொண்ட இந்த வீரமங்கை வேலு நாச்சியார் ஆணையிடுகிறேன். ரத்தம் கண்டு அச்சம் கொள்ளும் கோழைகளே, ஓடிப் போங்கள். வாழ்வா சாவா பார்ப்போம் ஒரு கை என்று வஞ்சினம் பேசும் வீரர்களே, வாருங்கள் என் பின்னால். போர் முரசு ஒலிக்கட்டும், போர் வீரர்கள் அணி திரளட்டும், போர் முனையில் நம் அனுமன் கொடி பட்டொலி வீசி பறக்கட்டும். புறப்படுங்கள், புறப்படுங்கள், போர் போர் போர், வெற்றி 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 நமதே.
அனைவருக்கும் வணக்கம். வங்க கடல் கப்பலோட்டிய சிங்க தமிழன் நான். என் பெயர் வ.உ. சிதம்பரனார். என்னை செக்கிழுத்த செம்மல் என்று அழைப்பார்கள். தூத்துக்குடி நண்பர் சுப்பிரமணியன் சிவாவுடன் சேர்ந்து சுதேசி இயக்கத்தை பலமாக கட்டமைத்தேன். வெள்ளையரை பொருளாதார களத்திலும் எதிர்த்தேன். பாப்பாரப்பட்டியில் பாரத மாதாக்கு கோயில் கட்டினேன். என்னை ஆங்கிலேயர் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தனர். நான் கடைசி வரை கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தேன். என்று தணியும் இந்த சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம். இவ்வாறு நாங்கள் அனைவரும் பாடு பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம். நன்றி.
வணக்கம். தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிக உழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழப்பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இரையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதர்களைப் போலே நாம் வீழ்வோம் என்று நினைந்தனையோ நண்பர்களே. எட்டயபுரத்தில் பிறந்த சுப்பையா என்கிற இந்த சுப்பிரமணிய பாரதியின் பாடல்களை கேள். அச்சம் தவிர்த்து மனதில் உறுதி பூண்டு எம் நாடு என்று பற்று கொண்டெழு. அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இஜ்ஜாத்தில் உள்ளோரெல்லாம் எதிர்த்து நின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. துச்சமாக எண்ணி நம்மை கூறு செய்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. பிச்சை வாங்கி உண்ணும் வாழ்க்கை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. இச்சை கொண்டே பொருளெல்லாம் இழந்து விட்ட போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. கச்சணிந்த கொங்கை மாதர் கண்கள் வீசு போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. நச்சை குணர்ந்து வாயிலே நண்பர் ஊற்றும் போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. உச்சி பச்சையூ நீந்த வேற்படைகள் வந்த போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே. வந்தே மாதரம்.